அன்புடன் ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். அனைவருக்கும் பசுமை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். விழிப்புணர்வு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம அஹ், பசுமை தீபாவளி கொண்டாட போகிறோம். ஒவ்வொரு வீட்டுகள்லையும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு புத்தாடை உடுத்தி ஒவ்வொரு வீட்டு வாசலில் வந்து நம்ம வெடி வைப்பதை வெடி விற்பதை நாம் செய்தாலும் ஒரு செடியை வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நம்ம கொண்டு வரோம். தீ விபத்து, காற்று, ஒலி மாசுபடுவதை நாம் தவிர்த்து நம்ம ஒவ்வொரு இல்லங்களிலும் பறவை விலங்குகளுக்கு பாதுகாப்பான ஒரு சேவையை நம்ம பண்ணணும். ஏன்னா பறவை விலங்குலாம் பார்த்திங்கன்னா பட்டாசு வெடி சத்தம் கேட்டிங்கன்னா வந்து பயந்து அது ஓடி போயிடும், விலங்குகளும் ஓடி போயிடும். அதனால் வந்து பறவைகளுக்கு வந்து கருச்சிதைவுகள்லாம் ஏற்படும். இன்றைக்கி ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா பறவைகளோட சத்தமே இல்லாதவ நம்ம சென்னையில் இருக்கிறோம். இதை நம்ம வந்து பசுமை தீபாவளியாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு பறவைகளுக்காக நம்ம வந்து இந்த சேவையை நம்ம பண்ணணுன்ட்டு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.